Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நாம் வளர்ச்சியை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். நம்முடைய வாழ்க்கையில நாம் என்னென்னலாம் நாம் செய்தால் நாம் வளர்ச்சியை பார்க்க முடியும் என்பதைதான் ஒவ்வொரு நாளும் வசனத்தின் மூலமாய் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் முதல் அதிகாரத்துல எண்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலங்கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்திரங்களிலே இருந்தான். ஆமேன். கவனிங்க, யோவான் ஸ்நானகனை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலங்கொண்டு தன்னை இஸ்ரவேலுக்கு காண்பிக்கும் நாள் மட்டும் அவன் வனாந்திரங்களிலே இருந்தான். அல்லேலூயா. பாருங்க, இந்த யோவான் ஸ்நானகன் தன்னை ஒரு தீர்க்கதரிசியா இஸ்ரவேலுக்கு காண்பிக்கிற நாள் வரைக்கும் அவர் எங்க இருந்தார் கேட்டீங்கன்னா வனாந்திரங்கள்ல இருந்தார். அல்லேலூயா. அதாவது வனாந்திரம் அப்படின்னா மனுஷர்கள் இல்லாத இடத்துல இல்லார். அல்லேலூயா. மனுஷர்கள் இல்லாத ஒரு இடத்துல அவர் வாசம் பண்ணினார். அதாவது தனிமையா இருந்தார். கொஞ்ச நாள் அவர் தனிமையா இருந்தபோது அவர் ஒரு நாள் வந்தது, அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் காணப்பட்டார். அல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுகிறது அவரை குறித்து, ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை போல ஒரு பெரியவன் இல்லவே இல்லையா. அல்லேலூயா. ஒரு பெரிய தீர்க்கதரிசி. இதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அவர் பல நாட்களாய் கூட அவர் தனிமையா இருந்தார். அல்லேலூயா. அந்த தனிமை அப்படின்னா தேவனோடு கூட அவர் தனிமையா இருந்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நாம பாருங்க, நாம் நிறைய பேர் மனுஷர்களோடு கூட இருப்பதுதான் நாம் விரும்புறோம். அல்லேலூயா. நிறைய நேரம் ஃப்ரெண்ட்ஸுகளோடு கூட நாம் இருக்கிறோம், நம்முடைய பே பேரண்ட்ஸ் கூட நாம் இருக்கிறோம், நம்முடைய என்ன சொல்றது, நமக்கு பிரியமானவர்களோடு கூட நாம் நேரம் அதிகமா நாம் செலவு பண்றோம். ஆஹ் இன்னும் நிறைய காரியங்கள் நாம் பொழுதுபோக்குற எத்தனையோ காரியங்கள் உண்டு. நாம் அதிலெல்லாம் நம்முடைய நேரங்களை நாம் செலவு பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனா வசனம் சொல்லுகிறது, நீங்க வளரணும் அப்படின்னா நீங்க தனிமையா இருக்கணும். இல்லையா? நீங்க தனித்து இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நீங்க வளர்ச்சியை நீங்க உங்களால பார்க்க முடியும் என்பதை வசனம் சொல்லுகிறது. பாருங்க, சங்கீதம் முதல் அதிகாரத்துல அதுதான் வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் முதல் அதிகாரத்துல முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தருவான். அல்லேலூயா. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வசனம் சொல்லுது. பாருங்க, நாம் துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமல், பாவிகள் நிற்கிற இடத்தில் நாம் இல்லாமல், பரியாசக்காரர் உட்கார்ந்திருக்கிற இடத்தில் நாம் உட்காராமல், கர்த்தருடைய வேதத்தில் நாம் தியானமாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ நாம் தனிமையா இருந்து நாம் தியானிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில நாம் பெரிய உயர்வை நம்மால் பார்க்க முடியும். அல்லேலூயா. அதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வசனம் சொல்லுகிறது பாருங்க. அவர் குறித்து வசனம் சொல்லுது மத்தேயு பதினான்கு இருபத்தி மூன்று நான் வாசிக்கிறேன் பாருங்க. அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். அல்லேலூயா. அலோன், தனிமையாயிருந்தார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை குறித்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ஊழியத்துல எவ்வளோ ஒரு சக்சஸ் அவர் பார்த்தாரு, எவ்வளோ வெற்றியாய் அவர் ஊழியம் செய்தாரு, எத்தனை வளர்ச்சி அவருடைய ஊழியத்திலிருந்து நாம் பார்க்க முடியும். அல்லேலூயா. அவர் போகிற இடமெங்கும் ஜனங்கள் திரள் திரளாய் வந்தார்கள். அல்லேலூயா. மிகப்பெரிய அற்புத அடையாளங்களை செய்து அவருடைய ஊழியம் மிகவும் பெருசா இருந்தது, வளர்ந்து வளர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அதுக்கு காரணம் என்ன, அந்த சீக்ரெட் என்ன நீங்க கேட்டீங்கன்னா, அவர் தனிமையா இருந்தார். அல்லேலூயா. அவர் பிதாவோடு தனித்து அதிக நேரம் அவர் செலவு பண்ணினார். அல்லேலூயா. அவர் வசனம் சொல்லுது பாருங்க, மனிதர்களை அனுப்பிவிட்டு, அல்லேலூயா, ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் தனித்து மலையின் மேல் இருந்தார். அல்லேலூயா. இன்னொரு வசனம் சொல்லுது பாருங்க, மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்துல கூட பாருங்க, சாயங்காலம் ஆன போது படகு நடுக்கடலில் இருந்தது, அவரோ கரையிலே தனிமையா இருந்தார். இயேசு கரையிலே தனிமையா இருந்தார். அல்லேலூயா. இந்த தனிமை, இந்த தேவனோடு கூட இருக்கிற அந்த நேரம் அவர் வாழ்க்கையில் இருந்ததுனால அவருடைய வாழ்க்கையில பெரிய உயர்வை அவர் பார்த்தார். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைங்க, நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு உயரத்துக்கு போகணும் அப்படின்னா, எப்பவுமே மனுஷங்க கூடவே நீங்க வாசம் பண்ணுவீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு உங்களால போக முடியாது. அல்லேலூயா. நீங்க தனித்து இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில புதிய புதிய ஆலோசனைகள் கிடைக்கும், புதிய புதிய திட்டங்கள் உங்களுக்கு உண்டாகும், உங்க வாழ்க்கையில நீங்க வளருவீங்க. அல்லேலூயா. நீங்க பாருங்க, ஈசாக்கு ஈசாக்கை குறித்து நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபத்தி மூன்று சொல்லுகிறது, இந்த ஈசாக்கு மிகப்பெரிய செல்வந்தருடைய மகனாய் இருந்தார். ஆபிரகாம் அவர் சீமான், அவருடைய ஒரே குமாரன் இந்த ஈசாக்கு. அவர் நினைச்சிருந்தா எத்தனையோ இடங்கள்ல போயிட்டு அவர் சந்தோஷமா இருந்திருக்க முடியும். ஆனா இந்த ஈசாக்கு மாலை நேரத்துல தியானம் பண்ணும்படி அவர் வெளியே போயிருந்தார். அதாவது தனிமையா இருந்தார். அந்த இடத்துல தனிமையா இருந்து அவர் தியானம் பண்ணி கொண்டிருந்தார். இந்த ஈசாக்கை குறித்து வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதிமூணு சொல்லுகிறது, அவன் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தாரா, அவன் நூறு மடங்கு அந்த வருஷத்திலே பலன் அடைந்தான் பார்க்கிறோம். அவன் வர வர விருத்தி அடைந்து, அல்லேலூயா, வளர்ச்சி பாருங்க, அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான், அவனுக்கு பணிவிடைக்காரர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த வளர்ச்சி வரணும் அப்படின்னா நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் தனித்து இருக்கணும். சில காலம் நாம் தனித்திருக்கணும். நாம் தனித்திருக்கும் பொழுது நாம் வளர்ச்சி அடைவோம். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.